வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, கோபுர தீபம் கதையின் மூன்றாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அமிர்தா பானுமதியை அலுவலகத்தில் பார்த்திருக்கிறாளே தவிர அவளுடன் இதற்கு முன் பேசியதோ பழகியதோ இல்லை. ரகுவுக்கு சிஸ்ரூஷை செய்ய வந்த இடத்தில் அவள் இருப்பாள் என்று கனவிலும் எதிர்பார்த்திருக்கவில்லை. மற்ற காரியாலய நண்பர்களுடைய துணையில் ஒரு இரக்கம் காரணமாக ரகுவை காண வந்திருக்கிறாள் என்றுதான் அவள் முதலில் நினைத்திருந்தாள். ஆனால் இப்போது உண்மையான காரணத்தை பானு கூறிய போது அவளால் நம்பவும் முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இயலவில்லை. நான் ஆபீஸ்க்கு வந்த நாள்ல இருந்து ரகுநாதனை காதலிக்கிறேன், அவரை ஒரு தெய்வமா மதிக்கிறேன் என்றாள் பானு. சில நிமிடங்களுக்கு அயர்ந்து போன நிலையில் மௌனமாக இருந்த அமிர்தா, என்ன பேத்துற என்று கேட்டாள். எவன் தன் மீது ஆசை கொண்டு 7 ஆண்டுகளாக நாள் தவறாமல் ஒரு முழம் பூ அனுப்பி வருகிறானோ அவனை ஒரு சாதாரண நண்பனாக மதித்து வந்திருக்கும் அமிர்தாவின் நெஞ்சில் அவளே இதுவரை உணர்ந்தறியாத உணர்ச்சிகள் ஒரு புதுமை கோலத்தில் பிறந்து கொண்டிருக்கும் வேளையில் பானு கூறியது ஒரு பிரமிப்பையே உண்டு பண்ணியிருந்தது. ஆமாம் அமிர்தா, நான் அவரை மனசார நேசிக்கிறேன், வணங்குறேன். நீயும் அவரும் சேர்ந்து போயிருப்பதை கூட நான் பார்த்ததில்லை என்றாள் அமிர்தா. முயன்றிருந்தால் கூட முடியாது. ஏன் தெரியுமா? நானும் அவரும் அதிகம் பேசிக்கொண்டது கூட தெரியாது. ஆனால் நீ அவரை காதலிப்பது அவருக்கு தெரியும் இல்லையா? தெரியும். ஆனால் என்ன பிரயோசனம்? அவர் என்னை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. நீ ஒரு பைத்தியக்கார பெண். இருக்கலாம். அவரையும் ஒரு பைத்தியம் என்றுதான் ஆபீஸில் பலர் கூறுகிறார்கள். ஏன் தெரியுமா? உன்னை அர்த்தமில்லாமல் அவர் தியானிக்கிறாராம். தினம் தினம் பூ அளித்து ஆராதிக்கிறாராம். ஆனால் நீ அவரை மதிப்பதில்லையாம், அலட்சியம் செய்கிறாயாம். அப்படியெல்லாம் இருந்தும் ஏன் உன்னை ரகு நாட வேண்டும்? அவர் ஒரு பைத்தியக்காரர் தானே? அமிர்தா பதில் சொல்லவில்லை. நான் சொல்றது தப்புனா என்னை மன்னித்து விடு அமிர்தா. உன் காதல் வெற்றியளிக்க நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன் பானு. Thanks. அவள் சொல்லி வாய் மூடுகையில் படுக்கையில் ஒரு அசைவு உண்டாவதை அமிர்தா உணர்ந்தாள். ரகுவை பார்த்தாள். திடீரென்று ஒரு மூச்சு திணறலில் அவன் அவஸ்தைப்படுவதைக் கண்டு கொண்டாள். கண் விழித்தவனாய் ரகு பேச முடியாமல் ஒரு புன்முறுவலை வரவழைக்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். தோ டாக்டரை கூப்பிடுறேன். அமிர்தா வெளியே ஓடினாள். 2 நிமிடங்களில் ஒரு டாக்டரும் நர்ஸும் விரைந்து வந்தார்கள். மூச்சு திணறல் இன்னும் நிற்கவில்லை.
வெளியே சென்று கொண்டிருக்கிற உயிரை தடுத்து நிறுத்த அவன் தன் சக்தி முழுவதையும் பிரயோகித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய நாடியை கணக்கிட்டு கொண்டே டாக்டர், ஆக்சிஜன் என்று டாக்டரின் இயல்பான நிதானத்துடன் கூறினார். நர்ஸ் ஓடினாள். அடுத்த நிமிடம் எதிர்பாராத அதிசயம் ஒன்று நடந்தது. டாக்டர், நான் இவளுடன் தனியாக பேச வேண்டும். அமிர்தாவை கண்களாலேயே சுட்டி காட்டினான் ரகு. பானுவும் டாக்டரும் வெளியே போய்க் கொண்டிருக்கையிலேயே அமிர்தா என்ற ரகு கைக்கு வாட்டமாக படுக்கைக்கு அடியில் இருந்து ஒரு பொட்டணத்தை எடுத்தான். ஒரு சிறு வாழை இலை துண்டில் மல்லிகைப்பூ. இந்தா என் கடைசி பூ. ஏன் அப்படி சொல்கிறீர்கள் ரகு? ரகு! பூவை அவள் வாங்கிக் கொண்டாள். உன்னை விரும்பியதற்கு என்னை மன்னித்து விடு அமிர்தா. ரகு, ரகு, இன்றுதான் நானும் உங்களை காதலிக்க ஆரம்பித்தேன். அப்படியா? நான் கொடுத்து வைத்தவன். ஆக்சிஜன் வந்தது. கண்ணீர் மல்க பானு நின்றாள். இதுவரையில் எதற்கும் அழுதிராத அமிர்தா சிலையாக ரகு அருகே நின்றாள். உங்களுக்கு எப்படி உடம்புக்கு வந்தது என்றாள் அமிர்தா. விஷம் குடித்து விட்டீர்களா என்று கேட்க விரும்பவில்லை. தெரியவில்லை, ஏதோ சாப்பிட்டதில் வந்திருக்கலாம். பானு, நீயும் வந்திருக்கிறாயா? Thanks. தூங்குங்கள் என்றாள் அமிர்தா. டாக்டர் பானுவையும் அமிர்தாவையும் தனியே அழைத்தார். வராந்தாவுக்கு எல்லோரும் வந்தபோது, இந்த ஆக்சிஜன் ஒரு வெறும் திருப்திக்கு தான் என்றார். அப்படியானால் அவனை நிம்மதியாக இறக்க விடுங்கள். பிழைக்க வழி இல்லையா டாக்டர்? சாரி மிஸ் அமிர்தா, உடம்பு தண்ணீரே இல்லாமல் வற்றிவிட்டது. நாங்கள் கொடுக்கிற சலைன் அவனுடைய உடம்பில் ஒட்டமாட்டேன் என்கிறது. சரியாக 12:30 மணிக்கு ரகு தன் காதலின் வெற்றியை காணாமல் பானுவின் காதலையும் பூர்த்தி செய்யாமல் ஒரே அடியாக போய்விட்டான். மறுநாள் காலையில் தான் சடலத்தை கொடுக்க முடியும் என்று ஆஸ்பத்திரி அதிகாரிகள் கூறிவிடவே கொண்டு வந்திருந்த சாத்துக்குடி பழங்களையும் பிளாஸ்கையும் எடுத்துக்கொண்டு அமிர்தா புறப்பட்டாள். இன்னும் அழுது கொண்டிருந்த பானுவின் இடுப்பில் கை கொடுத்து மெதுவாக அழைத்து வந்தாள் அவள். நீ எங்கே குடியிருக்கிறாய்? எழும்பூர் லேடிஸ் ஹாஸ்டலில். உன்னை அங்கு கொண்டு போய் விடுகிறேன். நீ மயிலாப்பூரில் தானே இருக்கிறாய், எனக்காக சிரமப்படாதே. நீ என்னை விட சின்னவள், நான் சொல்வதை கேளு. பானு மேற்கொண்டு ஏதும் பேசவில்லை. டாக்ஸியில் எழும்பூருக்கு செல்லும் வழியில், ரகு இப்படி ஏமாத்துவார்னு நான் நினைக்கல என்றாள் பானு. அவருடைய காலம் முடிந்துவிட்டது. ஒரு பறவை கூண்டில் இருந்து விடுதலை பெற்று பறந்து விட்டது. நீ வேதாந்தம் பேசுகிறாயா அமிர்தா? எனக்கு வேதாந்தம் தெரியாது. ரகு என்கிற ஒரு மனிதர் நமக்கு தெரியாமலேயே போயிருந்தால் அவருடைய மரணம் நம்மை எப்படி பாதித்திருக்கும்? அவரை பார்த்திருப்பதால் இப்போது அவருடைய பிரிவு நமக்கு வேதனையாக இருக்கிறது.
வெறும் வேதனையா? பெரிய துக்கம். அது துக்கமா வெறும் வேதனையா என்பது அவரவர் மனதை பொறுத்திருக்கிறது. நான் விரும்பியிருந்தால் 4 வருஷங்களுக்கு முன்னமேயே அவரை கல்யாணம் செய்து கொண்டிருந்திருப்பேன். இன்று விதவையாகவும் ஆக இருப்பேன். அன்று அவரை நான் மணந்து கொண்டிருந்தால் இன்று அவருடைய மரணம் உன்னை பாதித்திருக்குமா? அவரை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். எத்தனையோ ஆயிரம் சாவுகளில் இதுவும் ஒன்று என்று நினைத்திருப்பாய். நீ கல்யாணம் செய்து கொண்டிருந்தால் உன்னுடைய தாலி பாக்கியத்தால் அவர் பிழைத்திருக்கலாம். பேத்தல், யாருடைய விதியும் இன்னொருவனுடைய விதியுடன் இணைவது கிடையாது. நாம் தான் நம்முடைய பேதமையில் ஒன்றுக்கொன்று முடிச்சு போடுகிறோம். உன் வேதாந்தம் எனக்கு புரியவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. ஆர்வம் பிறக்கிற இடத்தில் நம்பிக்கை உண்டாகிறது. நம்பிக்கை தளர்ந்தால் வேதனை, கசப்பு. அது உடைந்தால் துக்கம், துயரம். நீ ஆர்வத்துடன் காதலிக்க ஆரம்பித்தாயே, நம்பிக்கையை வளர்த்து கொண்டாய். இப்போது என்னவாயிற்று? ரகு இறந்து போய்விட்டார். நாளையில் இருந்து இயங்காமல் இருக்கப் போகிறாயா? கொஞ்ச காலத்துக்கு துக்கம் உன்னுள் தலை விரித்தாடும். பிறகு ஓய்ந்து போய் கடைசியில் மறைந்தே விடும். ரகு உன்னுடைய பெரிய நினைவு திரையில் ஒரு சின்னஞ்சிறு புள்ளியாக போய்விடுவார். பானு இடைமறித்தாள். ரகுவ என்னால மறக்கவே முடியாது. இப்போதைய மனநிலையில் நீ பேசுகிற பேச்சு அடுத்த வருடம் அல்லது இன்னும் 2 வருடங்களில் உன் வாழ்க்கையின் திசை மாறுவதை நீயே உணர்வாய். ஆனால் அப்போது உன் நெஞ்சில் இன்று இருப்பது போல ரகு இருக்க மாட்டார். அமிர்தா, நீ வயதுக்கு மீறி பேசுகிறாய். எனக்கு அலுக்கிறது. என் பேச்சு அலுக்கிறது என்பதை ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறாயே பானு, அது எனக்கு பிடித்திருக்கிறது. இது உன்னுடைய தனித்தன்மை. அமிர்தா, நீ உன்னுடைய தனித்தன்மையில் வேதாந்தம் பேசுகிறாய். நான் எத்தனையோ ஆயிரம் பெண்களில் ஒருத்தி. அதனால் தான் சொல்கிறேன், ரகு உன் நினைவு திரையில் வெறும் புள்ளியாகி விடுவார் என்று. இனிமேலும் அமிர்தாவுடன் பேசுவதில் அர்த்தமில்லை என்று பானு கருதி மௌனமாகவே இருந்தாள். எழும்பூர் விடுதி வந்ததும் பானு டாக்ஸியில் இருந்து இறங்கினாள். அமிர்தா, நாளை சந்திக்கிறேன் என்றாள். நான் ஆபீஸுக்கு வரப்போறதில்லை. ரகுவுக்கு இந்த ஊரில் உற்றார் உறவினர் யாரும் இல்லை. அவருடைய சடலத்தை நாம் தான் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆஸ்பத்திரிக்கு கார்த்தாலே 7 மணிக்கு வா. வர பார்க்கிற. பானு விரைந்து விடுதிக்குள் பிரவேசித்தாள். யாரம்மா போயிட்டாங்க என்று டாக்ஸிக்காரன் கேட்டான். எங்க ஆபீஸ்ல எங்களோடு வேலை செய்கிற ஒரு நல்ல மனிதர். கல்கத்தாவில அம்மாவும் அண்ணாவும் இருக்கிறாங்க. இங்க அனாதையா போயிட்டாரு. போன பின் அவருடைய சடலத்தை அனாதையாக விடலாமா?
நீங்க ஒரு நல்ல காரியம் செய்யறீங்கம்மா. இது ஒரு காரியம்தான், நல்லதோ கெட்டதோ தெரியாது. ஆனா யாரெல்லாம் என் உதவிக்கு வர போறாங்களோ, நான் ஆண் பிள்ளையாக இருந்திருந்தால் நானே கொள்ளி போடுவேன். நான் என் விலாசத்தை தர்றம்மா. இந்த பட்டணத்துல அவருடைய சிநேகிதருங்க யாரும் வரலன்னா நான் வந்து கொள்ளி போடுறேம்மா. எனக்கு 60 வயசாச்சு, புள்ளையே இல்லை. எனக்கு கொள்ளி போட இவனுக்கு நான் போட்டா எனக்கு ஒரு நல்லவன் போட மாட்டானா? மயிலாப்பூரில் அமிர்தா தன் வீட்டை அடைந்த போது அவளுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கௌரிக்கு அவளுடைய மாமியார் அவள் கல்யாணமாகி வந்த தினமே ஒரு கட்டளையிட்டிருந்தாள். இரவு சாப்பாட்டு வேலையை ஆபீஸில் இருந்து திரும்பியதும் அவள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காலையில் சீக்கிரம் எழுந்திருந்து காஃபியையும் போட்டு முந்தின இரவு பாத்திரங்களையும் துலக்கி வைக்க வேண்டும். பிறந்த வீட்டில் இந்த காரியங்களை எல்லாம் செய்து பழக்கப்பட்டிருந்ததால் கௌரிக்கு இந்த கட்டளை ஒரு பெரும் சுமையாகவோ ஒரு கஷ்டமாகவோ தோன்றவில்லை. ஆனால் நாள் செல்ல செல்ல ஒரு அதிருப்தி அவளுள் பிறந்து வளர்ந்து ஒரு வேதனையாகவே மாறிவிட்டது. வேதனை சிற்சில சமயங்களில் கோபத்தையும் ஆத்திரத்தையும் உண்டாக்கின. ஒரு நாள் கூட அவள் கணவனுடன் பீச் என்றோ சினிமா என்றோ போனதில்லை. கணவனுடன் வெளியே சென்று ஒரு முழம் பூ வாங்கி சூட்டி கொண்டதில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளிலாவது விமோசனம் உண்டா என்றால் அன்றும் இருக்காது. ராஜம்மாவின் பெண் மீனா தன் கணவனுடன் பெற்றோரை பார்க்க வந்து விடுவாள். பெண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டில் இருக்கும்போது மருமகள் கூடவே இருந்தாக வேண்டும். சாயங்காலம் சுமார் 6 மணிக்கு திரும்பி வந்தால் ஒரு டிஃபன் கூட கிடையாது. ராத்திரி 8 மணிக்கு சாப்பிடுகிற போது டிஃபன் எதற்கு என்று கேட்கிறவள் ராஜம்மா. காலையில் 8:30 மணிக்கு அவசர அவசரமாக ஏதோ அள்ளி போட்டு கொண்டு போகும் கௌரிக்கு மதியத்தில் எவர் சில்வர் டிஃபன் பாக்ஸில் அவல் அவலாக போயிருக்கும் மோர் சாதம்தான் உணவு. அது 3 மணிக்குள் ஜீரணமாகி வயிற்றை கிள்ள ஆரம்பித்துவிடும். வெளியே போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாம் என்று வயிறும் மனதும் கோரஸ் பாடும். ஆனால் வேலை கழுத்தை நெரிக்கும். இல்லாமல் போனால் கையில் காசு இருக்காது. மாமியார் ராஜம்மா கணக்காக 30 பைசா கொடுப்பாள். அது காலையிலேயே காஃபிக்கு போயிருக்கும். பசியால் தள்ளாடி தள்ளாடி வீட்டுக்கு திரும்பியதும் ராஜம்மா 4 மணிக்கே கலந்து ஒரு பழைய பன்னாஸ் பிளாஸ்கில் ஊற்றி வைத்திருந்த காஃபியை ஒரு கடமையாக குடிப்பாள். கௌரிக்கு காஃபி சுட சுட இருக்க வேண்டும். சூடான பாலில் சூடான டிகாக்ஷனை போட்டு பாதி சர்க்கரையில் காஃபியை குடித்தால்தான் கௌரிக்கு காஃபியே குடித்தது போலிருக்கும். ராஜம்மா ஏற்கனவே கலந்து பழைய பிளாஸ்கில் கொட்டி வைத்திருக்கும் காஃபி வாய்க்கு ருசி இல்லாமல் சப்பென்று இருக்கும். தலை விதியை நொந்து கொண்டே குடித்துவிட்டு உலையில் அரிசியை போடுவாள். சாதாரணமாக காலையில் வைத்த குழம்போ சாம்பாரோ தான் இரவும். சில நாட்களில் வத்தல் குழம்பு வைக்க வேண்டியிருக்கும். தொட்டுக்கொள்ள ஒரு கறியோ கூட்டோ வைக்க கூடாது. அப்பளத்தை வாட்டி போட்டுக்கொள்ள வேண்டும். மொத்தத்தில் பிறந்த வீடு சாதாரணமாக இருந்திருந்தாலும் அங்கு என்னென்ன எளிய சுகங்களை எல்லாம் அனுபவித்தாளோ அவையெல்லாம் கௌரிக்கு புகுந்த வீட்டில் சரித்திரமாக போய்விட்டது. ஆரம்பத்தில் சில நாட்கள் பொறுத்து பார்த்தாள். வந்ததும் வராததுமாய் மாமியாருடன் மல்லுக்கு நிற்க விரும்பவில்லை. எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்று நம்பினாள். ஒரு மாதத்துக்கு பிறகு ஒரு நாள், இன்னைக்கு ராத்திரி முருங்கைக்காய் சாம்பாரும் தொட்டுக்கொள்ள உருளைக்கிழங்கு கறியும் வையங்கௌரி என்றான் மோகன் ஆபீஸுக்கு போய்க் கொண்டிருக்கையில். ஏன், உங்களுக்கு பிடிக்குமா? தங்கை மீனா இருக்கும்போது சாப்பிட்டது. ஏன் அம்மா இதெல்லாம் சமைக்க மாட்டாளா? மாட்டா. உருளைக்கிழங்கும் நல்லெண்ணெயும் விற்கிற விலையில அதெல்லாம் கட்டி வராதும்பா. போதாததற்கு அப்பா வெங்காயத்தை வீட்டுல தொட மாட்டார். அப்படின்னா ஹோட்டல்ல சாப்பிடுவார், அம்மாவுக்கு தெரியக்கூடாதாம். ரொம்ப நன்னா இருக்கே, அம்மாவுக்கு வெங்காயம் ஒத்துக்காதா? வெங்காயம் சாப்பிடாதத ஒரு பெருமையா சொல்லிக் கொள்கிறவள் என் அம்மா. இன்னைக்கு அமாவாசை, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பலகாரம்தான். நீயும் நானும் தானே சாப்பிட போறோம். வைக்கிறாயா? சரி, வீட்டுக்கு போகும்போது கிழங்கும் வெங்காயமும் வாங்கிட்டு போறேன். ராஜம்மாள் அன்று இரவு 7:30 மணிக்கு சிவவிஷ்ணு கோவிலில் இருந்து வீடு திரும்பினாள். வீட்டினுள் பிரவேசிக்கையிலேயே வெங்காய வாசனை அவளுடைய மூக்கை தாக்கியது. வாசனையை துர்நாற்றமாக மதிக்கும் ராஜம்மாள் சமையலறைக்கு வெளியே நின்று கொண்டே வீடே அலறும்படி கத்தினாள். டி கௌரி! அப்போதுதான் இரும்பு கரண்டியில் தாளிக்க போட்டிருந்த கடுகும் வெடித்து கொண்டிருந்தது. மாமியாரின் குரலுக்கு செவி சாய்த்து போனால் வெடிக்கும் கடுகு கருகி போய்விடும். தோ வரம்மா என்று கூறிக்கொண்டே ஒரு நிமிடம் காத்திருந்து பிறகு சாம்பாருக்கு தாளித்தாள். என்னடி நாத்தம்? ராஜம்மாள் மீண்டும் கத்தினாள். கல் சட்டியில் கொதித்து கொண்டிருக்கும் சாம்பாரை இறக்கி வைத்துவிட்டு வந்த கௌரி ருத்ரமூர்த்தியாகி நிற்கும் ராஜம்மாளை ஏறிட்டு பார்த்தாள். என்னடி அப்படி பாக்கற? ஏன் வெங்காயம் சமைச்ச?
வெங்காய சாம்பார் வச்சிருக்கம்மா. அதை ஆரடி உன்ன வைக்க சொன்னா? அப்போதுதான் மோகனும் உள்ளே பிரவேசித்தான். அவனை ஒரு தடவை பார்த்த கௌரிக்கு அவன் மீது இரக்கம்தான் பிறந்தது. கேவலம் ஒரு வெங்காய சாம்பாருக்கு 1975ஆம் வருடம் ஆசைப்படும் ஒருவனுக்கு அதை வெளியில், அதுவும் தாயாரிடம் சொல்லவும் இயலாத அவல நிலையில் இருக்கும் ஒருவனுக்கு அவள் உதவி செய்யத்தான் வேண்டும். யாரும் வைக்க சொல்லல, நான் தான் வச்சேன். இந்த வீட்டுக்குள்ள வெங்காயம் அடி எடுத்து வைக்க கூடாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. இன்னும் வேற என்னென்ன வச்சிருக்க? பூண்டு ரசம் வச்சிருக்கையா? ஏன் பூண்டு நாத்தம் வர்றதாமா? என்னடி ஏடா ஊடமா பேசுற? எனக்கு வெங்காய சாம்பார் பிடிக்கும். தொட்டுக்கொள்ள எண்ணெயில வேக வச்ச வறுத்த உருளைக்கிழங்கு கறியும் பிடிக்கும். அவரை கேட்டேன், அவருக்கும் பிடிக்கும்னு தெரிஞ்சது, வச்சேன். வெங்காயத்தை நான் உள்ள விடமாட்டேன். ஏமா, நான் ஒண்ணு கேக்குறேன், வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உன் உடம்பு இப்பவே நன்னா தானே இருக்கு. இந்த வீட்டை வெங்காயம் நாசப்படுத்த கூடாது. அம்மா, பிராமணர் வெங்காயம் சாப்பிடாததெல்லாம் அந்த காலம். அதுவும் மற்ற காய்கறிகளைப் போல சமையலுக்கு உள்ளதுதான். போன யுக சம்பிரதாயங்களையும் பழக்க வழக்கங்களையும் இன்னும் ஏன் உடும்பு பிடியா வச்சுருக்கீங்க? நிறுத்திடி, என்ன எதிர்த்தா பேசுற? நான் 1 2ன்னு 10 எண்ணி முடிக்கிறதுக்குள்ள இந்த வெங்காய சாம்பார் சாக்கடையில விழுந்தாகணும். நான் கொட்ட மாட்டேன், நீங்களும் கொட்ட மாட்டீங்க. ஏன்னா அது வெங்காயமாச்சே. நாளைக்கே உன்னை உன் அப்பன் வீட்டுக்கு கழுத்தை பிடிச்சு தள்ள போறேன். இன்னும் பஸ் இருக்கு, இல்லாம போனா டாக்ஸியோ ரிக்ஷாவோ கிடைக்கும். ஏன் நாளைக்கு வரைக்கும் ஒத்தி போடுறேன்? என் அப்பா வீட்டுல என் சம்பளத்தை வச்சுக்கொண்டு என் இஷ்டம் போல சாப்பிட முடியும். தினமும் வெங்காயமா வச்சு தள்ளுவேன். உப்புமா, சாம்பார், தோசைன்னு எது எடுத்தாலும் வெங்காயம்தான். டேய் மோகன், ஏண்டா இடிச்ச புளி மாதிரி நிக்கிற? நேத்திக்கு வந்த உன் பெண்டாட்டி என்கிட்ட என்னவெல்லாம் பேசுறா பாத்தியா? கௌரி, அம்மா கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது. ஏன் உங்க அம்மா பேசுனது உங்க காதுல விழலையோ? அவ என் அம்மா, உன் மாமியார் அப்படித்தான் பேசுவா. அந்த ஸ்தானத்துல இருந்தா அப்படித்தான் பேசணும். பிள்ளை நையாண்டியாக பேசுகிறானோ என்று கூட ராஜம்மாள் ஒரு கணம் விழித்தாள். உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கொண்டு இருக்கணும் என்கிற தலையெழுத்து எனக்கு இல்ல. இப்பவே நான் போறேன் என் அப்பா வீட்டுக்கு. என் சம்பளம் இருக்கு என் வயித்த கழுவ. பாத்தியாடா, அவ சம்பளமா வயித்த கழுவாளாம். தான் சம்பாதிக்கிறோங்கிற திமிர் பேச வைக்கிறதுடா. இப்படி விரட்டி விரட்டித்தான் நீங்க உங்க பிள்ளைய கோழையாக்கி இருக்கீங்க. ஆனா இனிமே என்ன பார்த்தாவது அவர் தைரியமா இருக்க கத்துக்குவார். டேய் மோகன், அவ உன்னையும் இடிச்சு காட்டுறாள்டா. கௌரி, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நான் பேசலைன்னா இந்த வீட்டுல யார் உங்க அம்மா கிட்ட பேச இருக்கா? டேய், உன் அப்பாவையும் இடிச்சு காட்டுறாடா.
என் அப்பா இப்ப இங்க இல்ல கௌரி, அவரை இழுக்கப்படாது. சரி சரி, உங்க அம்மாவுக்கு தாளம் போடுறத நிறுத்திட்டு சாப்பிட உட்காருங்கோ. மோகன், நீ மட்டும் வெங்காய சாம்பாரை இன்னைக்கு சாப்பிட்ட அப்புறம் என்ன நீ இந்த வீட்டுல பார்க்க மாட்ட. என்ன செய்யணுமா? அத கல் சட்டியோட சாக்கடையில கொட்டு. சரிம்மா. கொட்டினா என்ன இந்த வீட்டுல பார்க்க முடியாது என்றாள் கௌரி. அம்மாவையும் கௌரியையும் மாறி மாறி பார்த்து நின்ற மோகனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ஆனாலும் அவனுடைய நாக்கு வெங்காய உருளைக்கிழங்குகளுக்கு துடிப்பது அடங்கவில்லை. இந்த சமயத்தில் தான் அவனுடைய தகப்பனார் கைலாசம் பெண் மீனாவுடனும் மாப்பிள்ளையுடனும் பிரவேசித்தார். அமிர்தா எதற்கும் துணிந்தவளைப் போல ஒருவித லட்சியமும் இல்லாமல் தன்னை மீறி போய்விட்டாள் என்பதை எண்ணி பார்த்து பார்த்து பொறுமிய பசுபதிக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. உன்மத்தம் பிடித்தவரைப் போல சிறிது நேரம் வீட்டின் உள்ளேயே நடந்தார். சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்தார். எழுந்தார். மீண்டும் நடந்தார். நேரம் செல்ல செல்ல அமிர்தா தம்மை அலட்சியம் செய்துவிட்டு தூக்கி எறிந்து பேசி சென்று விட்டாள் என்ற கோபத்தை விட அவள் ஆஸ்பத்திரியில் தன்னந்தனியாக ஒரு சொந்த பந்தம் இல்லாத நோயாளியின் அருகே இருக்கிறாளே என்ற தாபம்தான் அவருள் மேலோங்கி நின்றது. அவர் அன்று தம் வயதுக்கு ஏற்றபடி இல்லாமல் ஒரு பக்குவம் இல்லாத வயதுக்காரன் போல முன் கோபத்துடன் பேசியதை நினைத்து நினைத்து பார்த்தார். கடைசியில் அவருக்கு ஒன்று தெளிவாயிற்று. தவறு முழுக்க முழுக்க அவருடையதுதான். அமிர்தா என்ன செய்தாள்? 7 ஆண்டுகளாக பரிச்சயமான ஒழுங்கை ஒரு தர்மமாக கடைபிடித்து வரும் ஒரு சிநேகிதனுக்கு உதவி செய்ய போயிருக்கிறாள். அவருக்கு ஏன் அப்படி கோபம் வந்தது? ஆஸ்பத்திரியில் கிடக்கிறவன் ஒரு ஆண், ஒரு அந்நிய புருஷன். அமிர்தா ஒரு பெண், இன்னும் கல்யாணம் ஆகாதவள் என்ற காரணங்கள் தானே. இப்படி உலக ரீதியில் சிந்தித்தவர் ஏன் ரகுவின் தரத்தை பற்றியே எண்ணி பார்க்கவில்லை? நேர்மையை கடைபிடிக்கிறவன் ரகு, பெண்ணுக்கு வகுத்த கோடுகளை தாண்டாதவள் அமிர்தா. இவர்கள் ஒரே அறையில் தன்னந்தனியாக ஒருவர் பக்கம் ஒருவராக படுத்து கொண்டால் கூட எந்த விபரீதமும் நிகழாதே. உண்மை இப்படி இருக்கையில் அவர் எப்படி தம் வசம் இழந்து கத்தினார்? அவர் எல்லாவற்றையும் மறந்து தம்முள் புழுங்கி புழுங்கி ஒரு வழியாய் சாய்வு நாற்காலியிலேயே தூங்கலானார். வீட்டு வாசல் கதவை சாத்தக்கூட தோன்றவில்லை. திடீரென்று அமிர்தாவின் குரல் கேட்கவே அவர் திடுக்கிட்டு எழுந்தார். அறையில் விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. காய்ச்சிய பால் அப்படியே இருந்தது. அடுப்பங்கரை பாத்திரங்கள் அப்படியே கிடந்தன.
அப்பா, அப்பா! அமிர்தாவின் குரல் அந்த இரவின் நிம்மதியில் ஒரு ஓலமாக கேட்டது. அலாரம் கடிகாரம் 2 மணியை நெருங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். ஒருவேளை அது வேகமாக ஓடுகிறதோ? அப்பா! இப்போதுதான் அவள் அவர் கண்களில் தெரிந்தாள். என்னப்பா இது, படுக்கையை விரிச்சிட்டு படுக்காம? அமிர்தா, வந்துட்டியா? அதான் வந்துட்டேனே. என்னை மன்னிச்சிடு அமிர்தா. எதுக்குப்பா? நான் என்னென்னவோ உங்ககிட்ட பேசிட்டேன், உன் மனசை புண்படுத்திட்டேன். ராத்திரி வேளையில ஏதும் பேத்தாதீங்கப்பா. நான் உங்க பெண், உங்களுக்கு என்ன கண்டிக்க உரிமை இல்லையா? நானும் தான் பேச்சுக்கு பேச்சு வார்த்தைக்கு வார்த்தை பதில் பேசிட்டேன். ஏதேனும் சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கிடைக்கிறது அமிர்தா. இது என்ன பிளாஸ்க் பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்ட? ரகுவு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களா? அவரே டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிட்டார். என்னம்மா சொல்ற? ரகு காலமாயிட்டாரப்பா. பசுபதி சிலையாக நின்றார். ரகு இறந்து போய்விட்டானா? இளம் வயதிலேயே அவனுடைய விதி முடிந்து விட்டதா? இது என்ன கோரம்? சாகிறதுக்கு முன்னால என்கிட்ட 2 வார்த்தை பேசினார். அவர் என்ன கொடுத்தார் தெரியுமா? என்னம்மா? பசுபதியின் நாக்கு தழுதழுத்தது. ஒரு பூ பொட்டணம். அப்படியா? ஆமாப்பா, அவர் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னையே வாங்கி வச்சிருக்கணும். அவரை பார்க்க நான் போவேன்னு நம்பி இருக்கிறார். முன்னேற்பாடா பூ வாங்கி படுக்கைக்கு அடியில வச்சிருக்கிறார். பாவம் ரகு, அவருடைய ஆயுள் முடிந்துவிட்டது. இனிமேதான் பிரச்சனையே இருக்குப்பா. என்னம்மா பிரச்சனை? அவருடைய கடைசி காரியங்கள் இருக்கே. உடல் இன்னும் ஆஸ்பத்திரியிலேயே இருக்கு. காலையில தான் தருவாங்களாம். யாரும் போய் அதை கேட்காட்டாலும் அது அநாத பிணமா போயிடும். அநாத பிணங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமே அப்பா. இப்ப என்னம்மா செய்யறது? அதான் எனக்கும் தெரியல. நான் பெண்ணாக இல்லைன்னா நானே செதைக்கு தீ வச்சிடுவேன். அவருக்கு ஒரு அண்ணன் கல்கத்தாவில இருக்கிறார். விலாசத்தை ஆபீஸ்ல தான் கேட்கணும். இல்லாம போனா அவர் ரூமை திறந்து கொடைஞ்சு பார்க்கணும். ஆனா அந்த அண்ணன்காரன் வர்ற வரைக்கும் உடலை வச்சுக்க முடியாதே. நீ ஏமா கவலைப்படுற? அன்னைக்கு உன் அம்மா மார்பில கொள்ளி வச்சேன், நாளைக்கு ஒரு சிநேகித மார்பில வைக்கிறேன். எனக்கு ஒரு பிள்ளை ஒருத்தன் இருந்து அவன் போயிருந்தா நான் செய்ய மாட்டேனா? என்னப்பா சொல்றீங்க? சத்தியத்தை தாமா சொல்றேன். என்னை பத்தி நினைச்சுப்பார். நானே நாளைக்கு செத்தேனா என் உடம்புக்கு கொள்ளி போட யார் இருக்காங்க? பிள்ளை இல்ல, உற்றார் உறவினர் யாரும் இல்ல. கோவிந்தா கொள்ளிதானே. இப்போ இவனுக்கு நான் செஞ்சா எனக்கு யாராவது ஒரு புண்ணியவான் செய்வார்.
இத கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா. ஏம்மா? ஒரு ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கிறது. அமிர்தாவின் கண் முன் டாக்ஸி டிரைவர் தோன்றினான். அவனும் முன் வந்தான். வாழும் உயிருக்குத்தான் என்ன மதிப்பு? நீ எதுக்கும் கவலைப்படாத. ஆனா ஒரே ஒரு கவலை தான், பணம் தானப்பா. அது என்கிட்ட இருக்கு. அப்ப ஒரு கவலையும் இல்ல. சரி, ஏதாச்சும் சாப்பிட்டியா? இல்ல. நீங்க? வேண்டி இருக்கலாமா. ரகுவின் அண்ணாவுக்கு நாமும் தந்தி கொடுப்போம். ஆபீஸில் ப்ராவிடென்ட் ஃபண்ட் சம்பள பாக்கின்னு நிறைய வர இருக்குமே. சரிம்மா, ரகு என்ன பாவம் செஞ்சா இப்படி அகாலமா போறதுக்கு? அவருக்கு ஆயுசுக்கு ஒரு முடிவு வந்துட்டது. அப்பா, ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? என்னம்மா? அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசைப்பட்டு கொண்டிருந்தார். அதனாலேயே அவர் மத்த பெண்களை நினைச்சு கூட பார்க்கல. பாவம். நான் ரகசியத்தை இன்னும் சொல்லல. என்னம்மா? அவர் சாகிறதுக்கு சில நிமிடங்கள் முன்னால எனக்கு கூட அந்த ஆசை இருந்தது. அப்பா, என் மனசுல அந்த மாதிரி ஒரு ஆசை இதுக்கு முன்னாடி ஏற்பட்டதே இல்லை. திடீர்னு என் கண் முன்னால கல்யாண மேடை தோணுச்சுப்பா. நான் குனிஞ்ச தலையோட இருக்கேன். ரகு என் கழுத்துல தாலியை கட்டுறார். நான் சந்தோஷத்துல பூரிச்சு போயிடுறேன். ஐயோ அமிர்தா! அடுத்த நிமிஷம் அவர் உணர்வில்லாம கிடந்தவர் கண் முழிச்சு பார்க்கிறார். என்கிட்ட பூவை கொடுக்கிறார், உதட்டால சிரிக்கிறார், ரெண்டொரு வார்த்தைகள் பேசுறார், அப்புறம் சாகறார். அப்பா, அந்த 2 நிமிஷத்துல நான் பிறந்து வளர்ந்து பெரியவளாகி கல்யாணமாகி அஸ்தமனமும் ஆகிட்டேன்பா. அமிர்தா, அமிர்தா, வாழற வாழ்க்கையை நாம காலத்தால அளந்து கொண்டு இருக்கிறோம். வாழ்க்கையின் தன்மை, தரம் இதெல்லாம் தான் முக்கியம் அல்ல. அவர் ஒரு சுத்த பிரம்மச்சாரி, நான் சத்தியம் தவறாத பெண். எங்க 2 பேருக்கும் மானசீகமாக மரண படுக்கையில் திருமணம். கேட்க அசம்பாவிதமா இருக்கும். ஆனா என் கண் முன் இப்படி ஒரு காட்சி தோன்றியதே. அது உன் ஆசையின் பிரதிபிம்பம், உன் உள்குரலின் எதிரொலி அமிர்தா. ஆனா உண்மை இல்லை. நான் உண்மைன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கொள்ளலப்பா. என் ஆச்சரியமும் வியப்பும் எல்லாம் என் அடி மனசுல அப்படி எல்லாம் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு அதுவும் அவர் சாகர நிலையில தோணித்து தோணணும். எனக்கு புரியல. எனக்கு இப்ப புரியற மாதிரி இருக்குப்பா. என்னம்மா? நானே என்னை அறியாம என் மனசுக்குள்ள இந்த ஆசைய அடி மனசுல ஒளிச்சு வச்சிருந்திருக்கிறேன் ரொம்ப காலமா. இன்னைக்கு அது கை கூடாதுங்கிற நிலை பிறந்த போது வெடிச்சு வெளியே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எனக்கு ஆசையின் வடிவத்தை காட்டி இருக்கு. நீ சொல்றது ஒண்ணு எனக்கு புரியல அமிர்தா. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.